ஓம் சாந்தி. நாம் ஒரு தந்தையிடம் மட்டும் அன்பு வைக்கின்ற ஆத்மா. நாம் சகஜயோகி ஆத்மா. நாம் ராஜயோகி ஆத்மா. விநாசத்திற்கு முன்பாகவே அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை நாம் கொடுக்கின்றோம். தாரணை செய்து பிறருக்கு புரிய வைப்பதால் நமக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. ஒரு தந்தையுடையவராக ஆகிவிட்ட பிறகு மற்றவர் மீது மனதை ஈடுபடுத்தாமல் இருக்கின்றோம். இதுதான் தந்தையின் கட்டளையாகும். உறுதிமொழி எடுத்த பின் நாம் தூய்மையற்றவராகாமல் இருக்கின்றோம். தந்தை மற்றும் ஆசிரியரின் நினைவு தானாகவே நிரந்தரமாக உருவாகியிருக்கும் அளவுக்கு சம்பூர்ண தூய்மையானவராக ஆகிவிடுகின்றோம். ஒரு தந்தையிடம் மட்டும் நாம் அன்பு வைக்கின்றோம். அவரையே நாம் நினைவு செய்வதால் நமக்கு அதிகமாக சக்தி கிடைக்கின்றது. ஆத்மாவும் பரமாத்மாவும் வெகுகாலமாக பிரிந்திருந்தனர். நாம் 5000 வருடங்கள் தந்தையை பிரிந்திருந்தோம். இப்போது நம் அனைவரின் பேட்டரியையும் சார்ஜ் செய்வதற்காக மேலிருந்து தந்தை கீழே வந்து விட்டார். அதனால் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். இந்த ரதத்தின் மூலமாக தந்தை நமக்கு அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கின்றார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார்.
இந்த மனித சிருஷ்டி ரூபத்தின் மரத்தின் விதை வடிவம் தந்தைதான் ஆவார். புது உலக ஸ்தாபனை செய்வது தந்தையின் வேலையாகும். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் தர்ம சாஸ்திரம் கீதையாகும். படைப்பவர் மற்றும் படைப்பு இரண்டுமே அனாதியாக நடித்து வருகின்றனர். தந்தையின் நடிப்பே சங்கமத்தில் வருவதாகும். ஞானத்தின் ஆஸ்தி நமக்கு அரைக்கல்பத்திற்கு கிடைக்கின்றது. ஞானம் ஒரே ஒரு முறை சங்கமயுகத்தில் கிடைக்கிறது. பல பிறவிகளின் பாவங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் பகவானை மூன்று ரூபங்களிலும் முழுமையாக நினைவு செய்கின்றோம். இந்த சத்குரு நமக்கு ஒரு முறைதான் கிடைக்கின்றார். நடிப்பு முடிந்ததும் நாம் நிர்வாண தாமத்திற்கு செல்கின்றோம். பிறகு நமது சமயத்தில் நடிப்பை நடிக்க வருகின்றோம். நமக்கு முக்தி, ஜீவன் முக்தி இரண்டும் கிடைத்து விடுகின்றது. தந்தையிடம் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் இருப்பது போல நமக்கும் இருக்கின்றது. இப்போது நாம் புதிய உலகின் நாற்றை நடுவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இப்போது புதிய உலகின் இளவரசன் ஆகப் போகிறோம் என்பதை அறிந்திருக்கின்றோம். நாம் இப்போது சங்கமத்தில் இருக்கின்றோம். நாம் சிவாலயத்திற்கு செல்ல வேண்டியவர்கள்.
நாம் சென்று சிவாலயத்தின் எஜமான் ஆகிவிடுகின்றோம். நம்முடைய லட்சியமே இதுதான். இது மிகவும் மகிழ்ச்சியான எல்லைக்கப்பாற்பட்ட விளையாட்டு. நம்முடையது 84 பிறவிகளின் நடிப்பு துல்லியமாக அழிவற்றதாக இருக்கின்றது. சிவபகவான் நம் தந்தையாவார். என்னுடைய குழந்தைகள் எல்லைக்கப்பாற்பட்டவர்கள் என்று பகவான் கூறுகின்றார். தந்தையோ நமக்கு கற்பிக்க வந்துள்ளார். ராஜயோகம் கற்றுத்தருகிறார். ஆகையால் அவர் ஆசிரியராகவும் ஆகின்றார். நாம் மாணவர்களாக இருக்கின்றோம். நாம் ஒரேடியாக தூய்மை அடையும் போது கடைசி காலத்தில் நினைவிலும் இருப்போம். இப்போது பரமாத்மா தரகரின் ரூபத்தில் கிடைத்திருக்கின்றார். நாம் அவரை நினைவு செய்கின்றோம். நினைவின் மூலம் நமக்கு சக்தி நிறைய கிடைக்கின்றது. ஏனெனில் தந்தை சர்வசக்திவான் ஆவார். நாம் எவ்வளவு பலவானாக ஆகின்றோம். நம் ராஜ்யத்தை யாரும் வெற்றி கொள்ள முடியாது. இங்கே நம்முடைய வருமானம் அதிகமாக இருக்கின்றது. தந்தை வியாபாரியாகவும் இருக்கின்றார். இது இல்லற மார்க்கத்திற்கான ஞானமாகும். திருப்தி என்பது யோகி வாழ்வின் முதன்மையான லட்சியம். நாமும் சதா திருப்தியாக இருந்து பிறரையும் திருப்தி செய்வதால் நம்முடைய வாழ்க்கை பிறருக்கும் உதாரணமாக ஆகின்றது. அறிவியல் சாதனங்கள் சுற்றுச்சூழல் மாற்றத்தை ஏற்படுத்துவதைப் போன்று சகஜயோகியான நம்முடைய வாழ்க்கையும் பிறரது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது.
யோகி வாழ்வின் 3 சான்றிதழ்கள் இருக்கின்றன. தன் மீது திருப்தி, தந்தையிடம் திருப்தி, லௌகீகம் மற்றும் அலௌகீக குடும்பத்தில் திருப்தி. இந்த விளையாட்டு மிகவும் மகிழ்ச்சியானதாக உருவாகி இருக்கின்றது. இதில் சுகம் மற்றும் துக்கத்தின் நடிப்பு பதிவாகியுள்ளது. ஆகையால் நாம் அடித்துக்கொண்டு அழவேண்டிய விஷயமில்லை. இது ஏற்கனவே உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகம் என்பது புத்தியில் இருக்கின்றது. நம்முடைய நடந்து முடிந்ததை நினைத்து நாம் கவலைப்படாமல் இருக்கின்றோம். திருப்தி எனும் 3 விதமான சான்றிதழ் பெற்று நமது யோகி வாழ்வினை வெளிப்படுத்தும் சகஜயோகி ஆத்மா நாம். சுய ராஜ்யமெனும் திலகம் உலக நன்மைக்கான கிரீடமாகும். நல்லதோர் மனோநிலையிலும் மனோநிலை எனும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ராஜயோகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.